நீங்களும் எழுதலாம் வாசகர் வட்டத்தின் இரு நூல்களுடைய வெளியீட்டு நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் எல்லோரையும் மிக அன்பாக வரவேற்றவனாக.
வாய்ஸ் கேக்குதா? வாய்ஸ் கேக்குதா? தள்ளி மைக்கை தள்ளி இல்லை.
பொதுவாகவே இப்ப நூல் வெளியீடுகள், இலக்கிய வெளியீடுகள் என்கின்ற போது அவற்றுக்கு வருகை தருகின்றவர்கள் மிக குறைவாக இருக்கின்ற காரணத்தினால்.
கனம் தாங்கிய இந்த நடுநிலைமை தவறாமல் வந்திருக்கும் அதிதிகளுக்கும் அவையினருக்கும் என் சிறந்தார்ந்த இந்த நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் அறிமுக உரை உள்ளார். சாவின் விதம் எவ்வாயினும் பொது கூறாக ஒன்றுண்டு ஒரு வீரன் தன் இறுதி மூச்சு வரை மக்களுக்கு சேவையாற்றுகின்றான் என்று பெரும்பாலும் மனசு யாருக்கு வரும்? அந்த வகையில் இது முதற்கண் அவருக்கு பாராட்டப்பட வேண்டிய விஷயம். வீரனாக்குவது எது என்று இந்த கவிதை நூலை அவர் தந்திருக்கின்றார். வீரம் செறிந்த மண்ணில் பிறந்தவர்கள் நாங்கள், வீரத்தை பற்றி தெரியாமல் இல்லை. வீரம் எப்படி பிறக்கின்றது? பிறகுகளிலிருந்து, ஒரு அடிமைத்தனத்திலிருந்து, ஒரு தோல்வியிலிருந்து, ஒரு வலியிலிருந்து பிறக்கின்றது.
கடந்த இருபது வருடங்களாக இயங்கு நிலையில் இலக்கியத்தில் பதிவு செய்திருக்கின்றார். அவருடைய கல்வி புலம் யாழ் மண்ணை மையமாக அமைந்திருந்தது. மலையகத்தில் அவருடைய ஆசிரியர் பணி ஒரு தசாப்த காலமாக நீடித்திருந்தது. அதன் பின் திருகோணமலை மண்ணில்
ஒரே முகத்தை அழைத்து அழைத்து எங்களுக்கு அரித்து போய்விட்டது. யாரை அழைக்கலாம் என்று நினைத்தேன். நான் திருகோணமலை மண் கொஞ்சம் வளவாளர் குறைந்த இடம்தான், பேராசிரியர்கள் எண்ணிக்கையில் குறைவு
பேராசிரியர் எண்ணிக்கையில குறைவில்லை. பேராசிரியர் எல்லா எல்லா பல்கலைக்கழகத்திலும் இருக்கிறார்.
இருக்கிறார். தற்போது எங்களோட இந்த பிரசன்ட் பண்றது, அதாவது திருகோணமலை மண்ணில.